ஹாய், ஃபங்க்ஷன் போகிறதுக்காக ரெடி ஆயாச்சு. திடீர்னு என் ஹஸ்பண்ட் ஒரு குண்டை தூக்கி போட்டாரு பாருங்க. டைம் ஆயிடுச்சு, நம்ம ரெண்டு பேர் தானே, கேபெல்லாம் கிடையாது, பைக்லேயே போயிடலாம் அப்படின்னாரு. என்னது பைக்கா? ஆஹா, பைக்கில் போகிறதுக்கா இவ்வளோ நேரம் ரெடி ஆனோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த துணியை கட்டி ஹெல்மெட் போட்டு அங்கே போயிட்டு அந்த ஹெல்மெட்டை கழட்டி துணியை கழட்டும் போது நம்ம ஹேர் ஸ்டைல் ஒரு வழி ஆயிருக்கும் பாருங்க. அதுக்கு தான் நம்ம கஷ்டப்பட்டு பெரிய ஹேர் ஸ்டைல்லாம் பெருசாக பண்ணுறதில்ல, சிம்பிளாக பண்ணிக்கிறது. ஓகே, அந்த சிம்பிள் ஹேர் ஸ்டைலும் அன்னைக்கு ரொம்ப ஒன்றும் அன்னைக்கு பெருசாக எதுவும் கலையில, பெட்டராக இருந்தது. கிளம்பியாச்சு போகலான்னு சொல்லிட்டு உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். என்ட்ரு ஆனதும் பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் பாட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே, அவங்க பாடுற கேப்பில் நம்ம போய் சுற்றிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சுற்ற ஆரம்பிச்சிட்டேன். பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டார்டர்ஸ் எல்லாமே வந்து நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க. டெசர்ட்ஸு, ஸ்டார்டர்ஸ் எல்லாமே இருந்தது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மசாலா பால் இருந்தது. நம்ம மசாலா பால் எல்லாரும் பார்த்துருப்போம். ஆனால் நான் இந்த மாதிரி மசாலா பால் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஸோ அவர் இந்த மசாலா பால் ஆத்துற ஸ்டைலே தனிங்க, வந்து சூப்பராக இருந்தது. ரொம்ப ஸ்டைலாக அந்த மசாலா பாலை வந்து ஆற்றிட்டு இருந்தாரு. அது ரொம்பவே பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. அப்படியே ரோலிங்லேயே ஒரு துளி பால் கூட கீழே சிந்தாமல் அழகாக ஆற்றிட்டு இருந்தாரு. அதை பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். அதில் ஒரு நல்ல விஷயம் பார்த்தீங்கன்னா பின்னாடி ஃபுல்லாக சாமி ஃபோட்டோஸ், ராதே கிருஷ்ணா. அவர் ஒரு ஒரு வாட்டியும் அந்த பாலை ஆற்ற ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ப்ரே பண்ணிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணார். ஸோ அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணோம். என்ஜாய் பண்ணால் மட்டும் போதுமா, அந்த மசாலா பாலை டேஸ்ட் பண்ணணும் இல்லையா? ஸோ அது எப்படி டேஸ்ட் பண்ணாமல் விட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக மண் கிளாஸில் கொடுத்துட்டு இருந்தாங்க சுட சுட. ஸோ அந்த மண் கிளாஸில் வந்து நாங்களும் மசாலா பாலை வாங்கி சுட சுட நல்லா டேஸ்ட் பண்ணிவிட்டு சூப்பராக இருந்தது டேஸ்ட்டுமே. அதை முடிச்சுட்டு அடுத்து ஐஸ்கிரீம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீமும் சாப்பிட்டோம். சரி அவ்வளோதானான்னு பார்த்தா டின்னர் மேலே இன்னும் இருக்குது அப்படின்னாங்க. சரி ஓகே, அங்கே போய் பார்த்தா அங்கே ஏகப்பட்ட வெரைட்டிஸ். ஸோ ஹோட்டல்காரங்க வீட்டு ஃபங்க்ஷன்னா சொல்லவா வேணும், அவ்வளோ ஐட்டம்ஸ் இருந்தது. அதெல்லாம் பார்த்ததுமே எங்களுக்கு வயிறு ஃபுல்லாகிடுச்சு. சரி ஓகே, டிஃப்ரெண்ட்டாக இருக்க ஐட்டத்தை மட்டும் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். சரி இவ்வளோ கிராண்டாக இருக்கே, இது என்ன ஒரு வெட்டிங் ரிசப்ஷன் அப்படின்னு தானே நீங்கள் நினைக்கிறீங்க? இல்லைங்க, ஆக்சுவலி இது வந்து ஒரு பியூபர்ட்டி ஃபங்க்ஷன். பியூபர்ட்டி ஃபங்க்ஷனே ரொம்ப கிராண்டாக பண்ணியிருந்தாங்க, சூப்பராக இருந்தது. சரி நாங்களும் போயிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு அந்த குழந்தைய ப்ளஸ் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். ஸோ அகெயின் வந்து என்னோட முகமுடியை எடுத்து மாட்டிக்கிட்டு முகமுடி கொள்ளைக்காரியாக நான் மாறிவிட்டேன். அடுத்து ஹெல்மெட்டை போட்டு தான் அவெஞ்சராக மாறிடுவேன். அவெஞ்சர் ரெடி ஆயாச்சு. பாய்.